நாமளே சொந்தமாக வேப்பங்கொட்டையை வாங்கி நம்ம மிஷினில் அரைச்சி இதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. புங்கம் புண்ணாக்கு வந்து துவர்ப்புத்தன்மையில் இருக்கும். இது வந்து ஒரு புளிப்பு கலந்த சுவையில் இருக்கும். ஒரு பொறுப்புத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். சரியா வேலை செய்யணும். அதுக்காக இந்த வளர்ச்சி ஊக்கியை நம்ம இதுக்குள்ளேயே கலந்துடுறோம். ஏன் அதில் கலக்கலை அப்படின்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு பவுட்ரு மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். மக்கள்லாம் நொதிக்கிறதுக்காக ஈஸ்ட் பவுடர் போட்டு கலக்கி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆனால் புளிச்சு ரெடி ஆயிரும். பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஜெல்லு செட் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கிட்ட ஒரு பத்து கிலோ கடலை புண்ணாக்கை வந்து கரைச்சி ஊற்ற சொல்லிட்டு இருந்தோம். விவசாயிகள் வந்து எங்களுக்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுங்க, ஒருத்தர் புங்க புண்ணாக்கு வாங்கி கொடுங்க, ஒருத்தர் வேப்ப புண்ணாக்கு வாங்கி இப்படி மாற்றி மாற்றி கேட்டதுனால இப்போ அவங்க அதை வந்து நம்ம உள் வாங்கிட்டு எல்லா வகையான புண்ணாக்கையும் ஒட்டுக்கா கலந்து அதில் முட்டை ஓட்டு தூள், அதாவது எக்ஸல் பவுட்ரு, அப்புறம் மாட்டு எலும்பு தூள் போன் மீல்னு சொல்லுவாங்க, அப்புறம் அமினோ ஆசிட்டுங்கிற வளர்ச்சி ஊக்கி, இது எல்லாம் ஒட்டுக்கா கலந்து எட்டு வகையான புண்ணாக்கு மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை கலந்து நம்ம வந்து ஒரு பேக்காக கொடுத்துட்ருக்குறோம். அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்குறோம். பதிவுக்குள்ளே போகலாம். இதில் கலக்கக்கூடிய எட்டு வகையான புண்ணாக்கு என்னென்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா துளிர் வேப்ப புண்ணாக்கு, துளிர் பிராண்டில் இலுப்ப புண்ணாக்கு, துளிர் புங்க புண்ணாக்கு, துளிர் முந்திரி புண்ணாக்கு, துளிர் ஆமணக்கு புண்ணாக்கு, துளிர் தேங்காய் புண்ணாக்கு, துளிர் கடலை புண்ணாக்கு, துளிர் எள்ளு புண்ணாக்கு மற்றும் எக்ஸல் பவுடர், முட்டை ஓட்டினுடைய பவுடர் மற்றும் போன் மீல் பவுடர், மாட்டு எலும்புனுடைய தூள் மற்றும் அமினோ ஆசிட், அதாவது வளர்ச்சி ஊக்கிக்கு ஒரு பால் உள்ள சேர்த்திருக்கிறோம். இப்போ இந்த எட்டு வகையான புண்ணாக்கியும் ஒட்டுக்கா கலக்க போகிறோம். அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா வேம்பு விதைப்பொடி. நாமளே சொந்தமாக வேப்பங்கொட்டையை வாங்கி நம்ம மிஷினில் அரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த வேம்பு விதைப்பொடியில் என்ன இருக்கும் அப்படின்னா அசாடராக்டின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு பூச்சி விரட்டியாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து என்சைம் உற்பத்தியை தூண்டி விடுது. புங்கம் புண்ணாக்கு வந்து துவர்ப்புத்தன்மையில் இருக்கும். இதில் என்னன்னா கராச்சின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இதில் இருக்கும். இது சிறந்த பூச்சி விரட்டியாக செயல்படும்.
அடுத்து இதில் தலைச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த புங்க புண்ணாக்கில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன இருக்குது அப்படின்னா, ரைசோபியா அப்படிங்கிற பாக்டீரியாவை தூண்டி விடுறதுனால அந்த வேர் முடிச்சுகளில் தலைச்சத்தை அதிகமாக எடுக்கிறதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். வேம்பும் பூச்சி விரட்டியாக செயல்படும், புங்கனும் பூச்சி விரட்டியாக தான் செயல்படும். அடுத்து இழுப்பம் புண்ணாக்கு கொட்டுங்க. இது வந்து ஒரு புளிப்பு கலந்த சுவையில் இருக்கும். இது வந்து ஒரு சிறந்த வளர்ச்சி ஊக்கியாக இது வந்து செயல்படும். இந்த முந்திரி புண்ணாக்கு என்னன்னா மண்ணில் நல்ல பொறுபொறுப்பு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காயில் சைனிங் நல்லா இருக்கும். அடுத்து ஆமணக்கு புண்ணாக்கு. இதில் என்னென்னா கரிமச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த கரிமச்சத்து வந்து என்ன பண்ணுன்னா நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்து வந்து தேங்காய் புண்ணாக்கு. இது வந்து என்னென்னா சாம்பல் சத்து வந்து பொட்டாஸ் சத்து அதிகமாக இருக்கும். பயிரினுடைய வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சக்தி இதில் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து கடலை புண்ணாக்கு கட்டிகள் பவுடராக மாற்றி தான் போடுவோம். இதில் வந்து ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வந்து தலைச்சத்து இருக்குது. அப்புறம் புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா இதை கரைச்சி ஊற்றும் போது மண்புழுக்கள் அந்த வேர்பகுதியை வந்து தேடி வர ஆரம்பிச்சிடும். மண்ணை வந்து பொல பொலன்னு ஆக்கிறதுக்கு வந்து இது வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்து வந்து எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்கில் எது அதிகமாக இருக்குன்னா மணிச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் வந்து மணிச்சத்து வந்து இருக்கிறதுனால உங்கள் தண்டு பகுதி, பயிரினுடைய தண்டு பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, வேர் பகுதிகள் அதிகமாக ஓடுறதுக்கு இந்த இது வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போது எட்டு வகையான புண்ணாக்கையும் கரைச்சி பயிருக்கு ஊற்றிடுறோம். ஊற்றுனதுக்கு அப்புறம் சைலம் ஃப்ளோயம் ஆக்டிவிட்டி மூலிமா வேரில் இருக்கிறத மேலே நுனிவரில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா சைலம் ஃப்ளோயம் ஆக்டிவிட்டி தான் அதுக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த ஆக்டிவிட்டி தூண்டி விடுறதுக்காக அமினோ ஆசிட் பல்விக் ஆசிட்டை பால் டைப்பில் செஞ்சு நம்ம உள்ளேயே இது கூட கலந்துடுறோம். இது வந்து நல்லா துரிதப்படுத்தும். கீழே இருக்கிற சத்துக்களை நுனி வரல எடுத்துகிட்டு போகும், மேலே இருக்கிற சத்துக்களை வேருக்கு கடத்துகிற வேலையை செய்யும். ஏன்னா நம்ம இத்தனை புண்ணாக்கு கலந்து கொடுக்குறோம், அது வந்து சரியாக வேலை செய்யணும். அதுக்காக இந்த வளர்ச்சி ஊக்கியை நம்ம இதுக்குள்ளேயே கலந்துடுறோம். இதுவும் முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு பொருள், சோயாவிலிருந்து எடுக்கக்கூடியது. இப்போ வேம்பு, புங்கன், இழுப்பன், எள்ளு, கடலை எல்லாம் சேர்ந்து அரைச்சி ஒன்றா கலந்துட்டோம். சைனி பாலும் உள்ளே கலந்துருக்குறோம். இதெல்லாம் ஒட்டுக்காக கலந்து எட்டு கிலோ பையாக பிடிச்சிருக்கிறோம். இன்னும் இதில் ரெண்டு கிலோ அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து போன் மீல், மாட்டு எலும்புனுடைய தூள். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஏன் அதில் கலக்கலை அப்படின்னா, ஒருவேளை நம்ம புண்ணாக்கில் கொஞ்சம் ஏதாவது ஈரப்பதங்குது வந்துருச்சு அப்படின்னா இந்த எலும்புத்தூள் வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும், புழுக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம பேக்கெட்டாக வந்து இதுக்குள்ளேயே தனியாக வச்சு கொடுத்துட்றோம். நீங்கள் எப்போ ஊற போடுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இதை வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து பாஸ்பரஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக மலைப்பயிர் ஏலக்காய், மிளகு இந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த புண்ணாக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். தண்டு பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த எலும்புத்தூள் பொடி வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்து முட்டையினுடைய ஓட்டுத்தூள். இதில் வந்து கால்சியம் முப்பத்தி ஒம்பது சதவீதம் இருக்குது. பயோ ப்ராடக்ட்லேயே அதிகமாக கால்சியம் கொண்ட ஒரே பொருள் வந்து இந்த முட்டை ஓட்டு தூள் தான். இதுலேயும் அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தனியாக பேக்கெட்டாக போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப நைஸாக இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு பவுட்ரு மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். இது வந்து எக்ஸல் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம தனியாக ஒரு பேக்கெட்டாக தான் போட்டிருக்கிறோம். அடுத்து வந்து ஈஸ்ட். நம்ம போட்டிருக்கிற புண்ணாக்கெல்லாம் நொதிக்கிறதுக்காக ஈஸ்ட் பவுடரையும் ஒரு சின்ன பேக்கெட்டில் போட்டு வச்சிட்றோம். இப்போ இந்த புண்ணாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எட்டு கிலோ பேக் பண்ணிட்டோம். அடுத்து வந்து எலும்புத்தூள் பவுட்ரு தனியாக பேக் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறோம். அந்த பிரச்சனை என்ன வரும்னு நான் சொன்னதுக்காகத்தான் தனியாக பேக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து முட்டை ஓட்டுத்தூளையும் தனியாக பேக் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு சின்ன பேக்கெட்டில் ஈஸ்ட்டும் உள்ளே போட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து எல்லா பக்கம் கொடுக்குறோம். குறிப்பாக ஏலக்காய், இந்த மிளகு, பாக்கு இந்த மாதிரி பயிர்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். தென்னைக்கும் கொடுக்கலாம். இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஜெல்லு செட்டோட கலந்து கொடுக்கலாம். இதுக்கு முந்தைய பதிவில் நம்ம கொடுத்து சொல்லியிருக்கிறோம். இரநூறு லிட்டர் பேரலில் இதை வந்து போட்டு ஊற வச்சிருங்க. இந்த புண்ணாக்கு கலவைகள் எல்லாமே போட்டு ஊற வச்சுட்டு அந்த ஈஸ்ட் பகுதியும் கொஞ்சோண்டு போட்டு கலக்கி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆனால் புளிச்சு ரெடி ஆயிரும். எல்லாம் நல்லா நொதிச்சு போய் இருக்கும். அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் டைலூட் பண்ணி ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் வீதம் அதுலேருந்து மாற்றி ஊற்றுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து ஏலக்காய்க்கு நிறையா எட்டு ஊட்ட புண்ணாக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம பகுதியிலேயே வாழை, பாக்கு, நெல், தென்னை இந்த மாதிரி பயிர்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா எல்லா வகையான சத்துக்களையும் உள்ளடக்கி நம்மளே தனியாக துளிர்ங்கிற பிராண்டில் பத்து கிலோ வந்து ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பதுக்குள்ளே கொடுத்துட்ருக்குறோம். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறி வரும். ஏன்னா புண்ணாக்குனுடைய விலைகள் வந்து அடிக்கடி ஏற்ற இறக்கத்தை சந்திக்கிறதுனால அதனுடைய விலைகளை பொறுத்து ஒரு ஐம்பது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா மாறி மாறி வரும். இப்போதைக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பத்து கிலோ பேக் வந்து கொடுத்துட்ருக்குறோம். எல்லா வகையான சத்துக்களும் இதில் உள்ளடக்கி இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான பொருள்களை வாங்கி பலனடையணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.